நோயாளிகளால் மகிழ்ச்சியாகவே இருக்க முடியாது. அதாவது நோயாளிகள் தங்களை தாழ்வாக நினைப்பாங்க, அருவருப்பாக நினைப்பாங்க. ஏன்னா எந்த ஒரு நோயை எடுத்துக்கிட்டாலும் அவங்க வந்து மற்றவங்கள மற்றவங்க நம்மளை வந்து புறக்கணிக்கிறாங்க, ஒதுக்குறாங்க. நாம் நம்ம உடம்புல ஒரு நோய் இருக்குது, அதனால் மற்றவங்களோட நம்மளால் இணைய முடியலை, மற்றவங்களால் ஆரோக்கியமாக வாழ முடியலை, அதனால் நம்மளை ஒதுக்குறாங்க, நம்மளால் மற்றவங்களோட சேர்ந்து வாழ முடியலை. ஏதாவது நம்மளுடைய உடம்புல ஏதாவது பிரச்சனை இருக்கும், அதனால் வந்து என்ன பண்ணுவாங்க, இப்போ வந்து உதாரணத்துக்கு வந்து அவங்களுக்கு வந்து உடம்புல வந்து ஒரு ஆஸ்துமா நோய் இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஆரோக்கியமாக இருக்கிறவங்க எல்லோரும் என்ன பண்ணுவாங்க, மழையில் நனைவாங்க, அதை பற்றி கவலைப்பட மாட்டாங்க, பச்சை தண்ணியெல்லாம் குடிப்பாங்க. ஆனால் ஆஸ்துமா நோய் உள்ளவங்க என்ன பண்ணுவாங்க, பச்சை பயந்து பயந்து இருப்பாங்க. அவங்க வாழ்க்கையே பயந்து வெந்நீரை தான் குடிப்பாங்க, வெந்நீர் குடிப்பாங்க. இப்படி எந்த ஒரு நோயாக இருந்தாலும் அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க ஒரு அவங்க வாழ்க்கையே ஒரு பயந்து போன வாழ்க்கை மாதிரி மாறிடும். ஒரு சுகரில் இருக்காங்கன்னா அவங்க பயந்து போய் பயந்து போய் சாப்பிடுவாங்க. இதை சாப்பிடக்கூடாது, அதை சாப்பிடக்கூடாதுன்னு பயந்து பயந்து உணவு கட்டுப்பாடு இருக்க வேண்டியதுதான். அவங்க அவங்க வந்து பயந்து பயந்து அந்த உணவு கட்டுப்பாடை கடைப்பி கடைபிடிப்பாங்க. உணவு கட்டு ஆரோக்கியமாக இருக்கிறவங்க தைரியமாக உணவு கட்டுப்பாடை கடைபிடிப்பாங்க. ஆனால் அதே நோயாளிகள் வந்து பயந்துக்கிட்டே உணவு கட்டுப்பாடை கடைபிடிப்பாங்க. அவங்களுக்கு நோய் இல்லைன்னா அவங்க அந்த உணவு கட்டுப்பாடையை கடைபிடிக்க மாட்டாங்க. அவங்க வேறு வழியே இல்லை. நோ உணவு கட்டுப்பாடை கடைபிடித்தால்தான் அந்த நோயிடமிருந்து நோயை கட்டுப்படுத்த முடியும், நோயிடமிருந்து தற்காலிகமாக பாதுகாத்து கொள்ள முடியும் அப்படிங்கிற பயத்தோடே அந்த உணவு கட்டுப்பாடை கடைபிடிப்பாங்க. அந்த நோய் அவர்களை அச்சுறுத்தும், பிறரை போல் இயல்பாக வாழ விடாது, சந்தோஷமாக வாழ விடாது. தினம் தினம் சித்திரவதை பண்ணும், தினம் தினம் அச்சுறுத்தும், பயமுறுத்தும். அப்படி மரண பயத்தை காட்டும், கண்ணில் காட்டும், மரண பயத்தை கண்ணில் காட்டும். அந்த அளவுக்கு பயந்து போயிருப்பாங்க நோயாளிகள். அவர்களால் மகிழ்ச்சியாகவே இருக்க முடியாது. ஏன்னா மற்றவர்களை சார்ந்து வாழும்போது தான் மகிழ்ச்சியாக வாழ முடியும். இவர்களால் மற்றவர்களைப் போல சா சார்ந்து வாழ முடியாது, மற்றவர்களைப் போல் இயல்பாக வாழ முடியாது. இவங்க இவங்க உடம்புல உள்ள நோய் வந்து மற்றவர்கள் மற்றவர்களோடு இணைய விடாது. இப்போ ஒரு மழை வருது, குளிர் வருது, மற்றவர்கள் மழையில் நனைகிறாங்கன்னா இவங்க போய் நனைய மாட்டாங்க. இவங்க உடம்புல நோய் இருக்குது, அதனால் வந்து இல்லை வேண்டாம் எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சளி பிடிச்சிரும், அது பிடிச்சிரும், இப்படி பிடிச்சிட்டு இப்படி தங்களை பாதுகாத்து கொள்வார்கள். அது என்னால் முடியாது, இப்போ காச நோய் இருக்கா, என்னால் ஓட முடியாது, மூச்சு வாங்கும் அப்படின்ட்டு ஏதாவது சொல்லுவாங்க. இந்த மாதிரி பயந்து பயந்துட்டு வாழ்ந்துட்டுருப்பாங்க. அப்போது நோயாளிகளால் மகிழ்ச்சியாக வாழ முடியாது. ஏன்னா பிறரை சார்ந்து எல்லோரும் ஆரோக்கியமாக வாழ்ந்தால் மட்டும்தான் மகிழ்ச்சியாக வாழ முடியும். மகிழ்ச்சியாக வாழ்வது நோயாளிகளால் முடியவே முடியாது. எப்போதும் வலியை அனுபவித்து கொண்டே இருப்பார்கள். அவர்கள் உடலில் உள்ள அந்த நோய் இருக்குல்ல, அது வந்து அவர்களுக்கு ஒரு வலியை கொடுத்து கொண்டே இருக்கும். அதனால் அவர்களால் நிம்மதியாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழ முடியாது. அப்போ நோயாளிகளுக்கு என்னதான் மருந்து அப்படின்னா, மகிழ்ச்சியாக வாழ்வது தான் நோயாளிகளுக்கு மருந்து. மகிழ்ச்சியாக வாழாதனால் தான் அவர்களுக்கு நோயே வந்தது. மகிழ்ச்சியாக எப்படி வாழ வேண்டும் என்பது தெரியாததால் தான் மகிழ்ச்சியாக வாழ வேண்டுமென்றால் கட்டுப்பாடு வேணும், ஒழுக்கம் வேணும், உணவில் கட்டுப்பாடு வேணும், ஒழுக்கம் வேணும், உடற்பயிற்சி செய்யணும், உடல் உழைப்பு செய்யணும், அப்புறம் வந்து வன்முறையில் ஈடு வன்முறையில் நம்பிக்கை வைக்கக்கூடாது, மாமிசம் சாப்பிடக்கூடாது, வன்முறையை தூண்டுகிற, ஏன்னா வன்முறை உணர்ச்சி தான் நோய்கள் வந்ததுக்கு காரணம். குற்ற உணர்ச்சிகள், குற்ற உண குற்றங்களில் ஈடுபடக்கூடாது, கெட்ட வார்த்தைகள் பேசக்கூடாது. இப்படி மனதை அமைதியாக வைக்க வேணும், பிறர் மனம் புண்படுற மாதிரி பேசக்கூடாது. இந்த மாதிரி ஒரு கட்டுப்பாடான வாழ்க்கை வந்து நோயாளிகளுக்கு மட்டுமல்ல, எல்லோருக்குமே அதுதான் தேவை. ஆரோக்கியமாக இருப்பவர்களுக்கும் அதுதான் தேவை. நோயாளிக்கு என்ன தேவையோ அதுதான் ஆரோக்கியமானவர்களுக்கும் தேவை. நோயாளிகள் எத்தகைய உணவு கட்டுப்பாடை கடைபிடிக்கிறார்களோ அதே கட்டுப்பாடை ஆரோக்கியமானவர்களும் பின்பற்ற வேண்டும். அப்போ தான் ஆரோக்கியமாக இருப்பவர்களுக்கு நோய் வராது. நோய் வந்த பிறகு அவர்கள் ஒரு உணவு கட்டுப்பாடை கடைபிடிக்கிறார்கள். அந்த உணவு கட்டுப்பாடை நோய் வருவதற்கு முன்பே கடைபிடித்திருந்தால் அவர்களுக்கு நோய் வந்திருக்காது. அப்படிதானே? அப்படின்னா ஆரோக்கியமானவர்கள் நோய் வராமல், ஆரோக்கியமானவர்களுக்கு நோய்கள் வராமல் இருக்க வேண்டுமென்றால் அவர்கள் நோயாளிகள் கடைபிடிக்கின்ற அந்த உணவு கட்டுப்பாட்டை கடைபிடித்தால்தான் ஆரோக்கியமான ஆரோக்கியமாக இருக்கிறவர்களுக்கும் நோய்கள் வராது. அப்போ அப்போ மகிழ்ச்சியாக இருக்க வேண்டுமென்றால் நீங்கள் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும். அப்போ அப்போ தான் உங்களுக்கு நோய் வராது. மகிழ்ச்சியாக இருக்க வேண்டுமென்றால் நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கணும். ஆரோக்கியமாக இருந்தால்தான் நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்க முடியும். மகிழ்ச்சியாக இருந்தால்தான் உங்கள் உடலில் நோய் வராது. மகிழ்ச்சியாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்க வேண்டுமென்றால் உங்கள் உணவில் கட்டுப்பாடு தேவை. அப்போது நோய் நோயாளிகள் வந்து நோய்களை குணப்படுத்தணும்னா அவங்களுக்கு எது மருந்து அப்படின்னா மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். அதுதான் அவர்களுக்கு மருந்து. எது மகிழ்ச்சியான வாழ்க்கை? இப்போ வழக்கமாக ஒரு வாழ்க்கை வாழ்ந்துருப்பாங்க. எப்போ பார்த்தாலும் பணம் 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 பணம்னு டென்ஷன், கோபம், எப்போ பார்த்தாலும் பணம் பணம்னு சொல்லிட்டு குடும்பத்தை பிரிந்து கொண்டு குடும்ப ம ஒரு மனைவியோட குழந்தைகளோட அல்லது கணவனோட மகிழ்ச்சியாக வாழாமல் நண்பர்களோட எப்போ பார்த்தாலும் பணம் பணம்னு சொல்லிட்டு அலைஞ்சிட்டு இருந்திருப்பாங்க. அது கடைசியில் நோய்களை கொண்டு விட்டுரும். அவங்க மகிழ்ச்சியாக வாழாமலே வெறும் பணத்தை மட்டுமே சம்பாதித்து கொண்டு இருந்திருப்பார்கள். அது கடைசியில் அவங்களுக்கு ஒரு நோயை உருவாக்கிவிடும். அப்போது அவர்களுக்கு அப்போ நோய் வந்த பிறகு அவர்களுக்கு என்ன மருந்து? மகிழ்ச்சியாக வாழ்வதுதான். எப்படி குடும்பம், காதல், அப்புறம் உடல் உறவு, அப்புறம் விளையாட்டு, உடற்பயிற்சி, உடல் உழைப்பு, இயற்கை உணவுகள், இயற்கை உணவு அல்லது மலிவான உணவுகளை சாப்பிடக்கூடாது. இட்லி, பூரி, பொங்கல், தோசை இது போன்ற உணவுகளை சாப்பிடக்கூடாது. மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு உணவு கட்டுப்பாடு தேவை. அந்த உணவு கட்டுப்பாடை கடைபிடித்தால் தான் மகிழ்ச்சியாக வாழ முடியும். அப்போ நோயாளிகளுக்கு எது தீர்வு என்றால் மகிழ்ச்சியாக வாழ்வது தான். மகிழ்ச்சியாக வாழ வேண்டுமென்றால் என்ன பண்ணணும்? உணவு உணவில் கட்டுப்பாடு வேண்டும், ஒழுக்கம் வேண்டும். அப்படி இருந்தால் தான் மகிழ்ச்சியாக வாழ முடியும். அப்போ நோயாளிகளுக்கு என்ன தீர்வுனாக்கா அவர்கள் மகிழ்ச்சியாக வாழ்வது தான் அவர்களுக்கு தீர்வு என்றால் அவர்கள் இப்போ வேறு வழியே இல்லை, உணவு கட்டுப்பாடை கடைபிடித்தாக வேண்டும். உணவு கட்டுப்பாடையும் உணவில் ஒரு ஒழுக்கத்தையும் கடைபிடித்தால் மட்டும்தான் நோயாளிகளால் மகிழ்ச்சியாக வாழ முடியும். மகிழ்ச்சியாக வாழ்ந்தால்தான் நோய்கள், உடலில் உள்ள நோய்கள் குணமாகும். அப்படின்னா நோயாளிகள் என்னெல்லாம் பண்ணணும்னா மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு அவர்கள் என்ன செய்யணும்னாக்கா கண்டிப்பாக உடற்பயிற்சி செய்யணும். அப்புறம் கண்டிப்பாக உடல் உழைப்பு என்பது அவர்களிடத்தில் வேண்டும். அப்புறம் மலிவான உணவுகளை அவங்க சாப்பிடக்கூடாது. மலிவான உணவுகள்னால் இட்லி, பூரி, பொங்கல், தோசை, மாமிச உணவுகள்லாம் கண்டிப்பாக சாப்பிடக்கூடாது. மீன்லாம் சாப்பிடக்கூடாது. ஏன்னா வன்முறை உணர்ச்சி ஏற்படும். வன்முறை உணர்ச்சி தான் நோய்களுக்கு காரணம். குற்ற உணர்ச்சி தான் நோய்களுக்கு காரணம். பிற உயிர்களை கொன்று சாப்பிடக்கூடாது. அப்போ நோய்கள் கண்டிப்பாக வரும். அது மாதிரி குடும்பத்தோடு நேரம் செலவிட வேண்டும். அப்புறம் வந்து குழந்தைகளோடு, குடும்பத்தோடு, மனைவியோடு, கணவனோடு நேரத்தை செலவிட வேண்டும்.
நே அது மட்டுமே கிடையாது, அந்த மாதிரி விளையாடணும். தினமும் ஒரு மணி நேரம் விளையாடணும் கண்டிப்பாக. அப்புறம் வந்து மலிவான உணவுகளை சாப்பிடக்கூடாது. சமைத்த உணவுகளில் தரம் உயர்ந்த உணவுகளை சாப்பிடணும். ஒரு ஐம்பது சதவீத உணவு பச்சை காய்கறிகள், பழங்களை சாப்பிடணும். இப்படி மகிழ்ச்சியாக உடற்பயிற்சி செய்ய வேண்டும். ஓடி ஆடி விளையாட வேண்டும். நல்லா மகிழ்ச்சியாக வாழ்ந்தாலே போதுமான. காதல், காமம், உடல் உறவு, உடல் உறவுலாம் ரொம்ப முக்கியம். ஆண் பெண் உறவுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கணும். அது வந்து அவர்களை மகிழ்ச்சியாக வைத்திருக்கும். ஆண் பெண் அந்த ம உடல் உறவு, காதல் எதையெல்லாம் தியாகம் செய்கிற ஒரு வாழ்க்கை முறை நோய்களை இன்னும் தீவிரப்படுத்தும். அதனால் வந்து நோய் வந்த பிறகு வித்தியாசமான உணர்ச்சியெலாம் வரும். கட்டுப்பாடு, ஒழுக்கம், பிரம்மச்சாரியம், துறவு வாழ்க்கை, காமத்தை அடக்கணும் அப்படி இப்படின்னு வித்தியாசமான அதெல்லாம் கிடையாது. நல்ல உடல் உறவு வைத்துக்கொள்வது, வைத்துக்கொள்ள ஆசைப்படுவது, காதலிப்பது, அது போன்ற உணர்வுகள் வந்து பிடிக்காதவங்களோடு வாழவே கூடாது. நோயாளிகளுக்கு வந்து நோய் நோய் வருவதற்கு காரணமே பிடிக்காதவங்களை திருமணம் செய்து கொள்வது நோய் வருவதற்கு முக்கிய மிக முக்கிய காரணம். அதனால் பிடிக்காதவர்களை திருமணம் செய்திருந்தால் அவர்களை விவாகரத்து செய்து விடுங்கள். பிடித்தவர்களை திருமணம் செய்து கொள்ளுங்கள். அப்போ தான் உங்கள் உடம்புல உள்ள நோய் குணமாகும். உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். உங்கள் மனைவி உங்கள் மனைவியை உங்கள் கணவனை உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையா அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும். பிடிக்கலன்னா உங்கள் நோய் உங்கள் உடம்புல உள்ள நோயை குணப்படுத்தணும்னு உங்களுக்கு கண்டிப்பாக விருப்பம் இருக்கா? ஏன்னா நீங்கள் ஒரு வாட்டி தான் வாழ போகிறீங்க இந்த உலகத்தில். அப்போ உங்கள் உடம்புல உள்ள நோயை குணப்படுத்தி ஆகணும் அப்படின்னு நீங்கள் விரும்புனீங்கன்னா, நீங்கள் பிடிச்சவங்களை, உங்கள் பிடிக்காத உங்கள் மனைவியோ அல்லது கணவனையோ விவாகரத்து செஞ்சு விட்டு பிடித்த பிடித்த ஒருவரை திருமணம் செய்து கொள்ளுங்கள். அப்போ உடம்புல உள்ள நோய் குணமாவதற்கு அது மிக மிக முக்கிய காரணமாக இருக்கும். மருந்துகளால் செய்ய முடியாத விஷயம் இந்த விஷயங்கள் செஞ்சு நான் சொல்கிற இந்த வழிமுறையை நீங்கள் மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு நான் கூறிய வழிமுறைகளை பின்பற்றினால் மருந்துகளே உங்களுக்கு தேவையில்லை. அந்த அளவுக்கு இதுதான் உண்மையான மருந்து, நிரந்தரமான மருந்து, இயற்கையான மருந்து. மகிழ்ச்சியாக வாழ்வது தான் நோயாளிகளுக்கு மருந்து.